கமருதீன் பார்வதி சண்டை நடந்துட்டு இருக்கும்போது சாண்ட்ரா என்ன பண்ணாங்க, போயிட்டு வந்து கமருதீன்ட்டு பேசிட்டு வந்தாங்களா. அதுக்கப்புறம் அமித்துக்கிட்ட உட்காந்து பார்வதி பேசிட்டு இருந்தா. அதுக்கப்புறமேட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ட்விஸ்ட் நடந்துச்சு. என்னென்னா, திவ்யாட்ட போயிட்டு வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. யார்? சாண்ட்ரா. அப்போ தான் ஒரு விஷயத்தை வந்து திவ்யா சொன்னாங்க, இங்கே பாருங்கள், கேம் முடிஞ்சிருச்சு, பார்வதி என்னென்ன ஸ்ட்ராட்டஜி பண்ண முடியுமோ எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் டாஸ்க் ஓரியன்ட் தான், இதுக்கப்புறம் வேறு எந்த எமோஷன்ஸும் உள்ளுக்குள்ள கிடையாது. ஸோ இப்போ ஒரு அலிகேஷனை போட்டுடலாம்னு சொல்லி வந்து பார்வதி தான் இந்த ப்ளே பண்ணியிருக்கிறா, அவள் தான் இந்த குட் டச் பேட் டச்சுங்கிற விஷயத்தை ஊதி விட்டுருப்பா அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்கிறாங்க. பட் ஆனால் பேச ஆரம்பிச்சது கமருதீன். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற அந்த பேச ஆரம்பிச்சதுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லாமல் போனது வந்து பார்வதியோட விஷயம் தான். ஏன் ஏற்கனவே முடிஞ்சு பேசின விஷயத்தை எதுக்கு மறுபடியும் கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி வந்து பார்வதி கேட்டுட்டு இருந்தா. பட் ஆனால் ஏற்கனவே முடிஞ்ச பிரச்சனை கிடையாது, முடிஞ்சதை எத்தனை வாட்டி ஆனாலும் வந்து மாற்ற முடியாதுல்ல அப்படின்னு அமித்தும் சொன்னாப்புல. நீ ஏன் பேசிட்டப்பா, அதுக்குன்னு எத்தனை வாட்டி பண்ணாலும் தப்பாயிட முடியாது, தப்பாயிடாதுங்களா, சரியாயிருமாண்ணே? எத்தனை வாட்டி பேசினாலும் நீ ஏற்கனவே பண்ண தப்பு சரியாயிராதுல்ல. ப்ளஸ்ஸு இப்போ உன்கிட்ட வந்து ஒரு பையன் வந்து சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, நான் இருக்கும்போதே என்னை வந்து அவன் செடியூஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்கிறான்னா அது எந்த மாதிரி இம்பேக்ட் உருவாக்கும்? ஒரு பையன் வந்து சொன்னால் உனக்கு எப்படி இம்பேக்ட் உருவாக்கும்? நான் சும்மா தாங்க உட்காந்து அந்த பொண்ணு தாங்க வந்து எனக்கு தேவையில்லாமல் வந்து என்கிட்ட வந்து மயக்க முயற்சி பண்ணுச்சுன்னு சொன்னால் அது எப்படி ஒரு பொண்ணுக்கு ஹர்ட் ஆகுமோ அதே மாதிரி தான் அந்த பையனும் வந்து ஹர்ட் ஆகிருப்பான். நீ உன்னோட கன்சர்ன் இல்லாமல் அவன் பண்ணியிருக்க முடியாதுல்ல, அப்போ எப்படி நீ அதை சொல்லுவ அப்படிங்கிற மாதிரி அமித் சொன்னாப்புல. அதைத்தான் திவ்யா வந்து வேற ஆங்கிள் புரிஞ்சுட்டு இருக்கா. பார்வதி தான் இந்த மாதிரி வந்து அவன் மேலே அலிகேஷன், ஏன்னா அவள் கேம் ஆடுவா, பார்வதி கேம் ஆடுவா. பட் ஆனால் இதில் கொஞ்சம் வந்து பார்வதி கேம் ஆனது கிடையாது, பார்வதியோட ஆக்டிவிட்டி ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்தது. வாட்டர் மிலான்லேருந்து ஜூஸை புழிஞ்சு எடுத்துட்டு இருந்தால அப்போது நடந்த விஷயம். இப்போது மற்ற எல்லாத்து மூலமும் பார்வதியோட கேமை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாதிக்குது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. பருவத்தே பயிர் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா கூட ஒரு டைம் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க, பார்வதி அம்மா கரெக்டான நேரத்தில் கரெக்டான இடத்துக்குள்ளே வந்திருக்க, பட் ஆனால் இவங்க நம்ம லைஃப்குள்ளே வருவாங்கன்னு தெரியாமல் சில வார்த்தைகளை வந்து விட்டுறது, போகிற போக்கில் தட்டி விட்டுறது, நான் என்ன வேணாலும் பேசுவேன் என் வாய்க்கு வந்தது அப்படின்னு சொல்லி வந்து பேசிட்டா அதுலேருந்து சில விஷயங்கள் மாற்றிக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கலாம், அடிச்சிடறோம், உதச்சிட்றோம், இல்லை வந்து திட்டிடுறோம், அது எல்லாத்துலேயும் நீங்கள் ஈஸியாக அவங்கள வந்து மீட்டு கொண்டு வந்துடலாம். ஏன்னா அந்த வலிக்கு நீங்கள் மருந்து போட்டால் சரியாக போயிடும். ஆனால் வார்த்தையை விட்டுட்டிங்கன்னா அந்த வார்த்தைக்குள்ள வந்து பல விஷயங்கள் திருப்பி எடுக்க முடியாது. என்ன ஏன்னா அது உறுத்திக்கிட்டே இருக்கும். நீ அந்த அன்றைக்கி அந்த வார்த்தையை தானே சொன்னேன். நீங்கள் நிறைய பேர்த்த யோசிச்சு பாருங்கள், லவ்வர்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வருதுன்னா மேக்ஸிமம் பிரச்சனை வந்து பேசின வார்த்தைக்கு தான் நிறைய இருக்கும், செயல்களை விட வார்த்தைகள் தான். நீ எப்படி அந்த வார்த்தையை விட்ட அன்றைக்கி? ஏழு கடல் ஏழு கடல் மலை தாண்டி ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். ஆனால் அதை கூட அன்றைக்கி நீ இந்த ஒரு வார்த்தையை சொன்னோம் தானேன்னு சொல்லி வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் வார்த்தையை பார்த்து பேசணும், ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக பேசணும் அப்படிங்கிற விஷயம் இவங்களோட லைஃப், இவங்களோட பிரச்சனைலேருந்து நமக்கு புரிய ஆரம்பிக்குது. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு பார்ப்போம். சாண்ட்ரா வந்து திவ்யாவோட பாயிண்ட் எடுத்துக்கிட்டு கொண்டு போகிறாங்களா, இல்லை திவ்யா அப்படியே எடுத்து கொண்டு போகிறாங்களாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்கள் கருத்தை கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் சந்திப்போம்.